வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி உங்களை வரவேற்கிற ரெண்டு புது செடிகள் பார்த்திங்கன்னா, நான் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கிற ரோஸ்மெரி செடிங்க. ரோஸ்மெரி ஒரு மூலிகை செடி, நிறைய யூசஸ் இருக்குது. நீங்கள் கூகுள் பண்ணி பார்க்கலாம். மெயினாக வந்து நம்ம ஃபேஸ் சீரம், ஹேர் சீரமாக யூஸ் பண்ணலாம். அப்புறம் அது போக தூக்கம் வர்றதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ரெட் ரோஸும் வாங்கிட்டு வந்தேங்க. ஏற்கனவே நம்மக்கிட்ட நிறைய ரெட் ரோஸ் இருக்குது. இருந்தாலும் இந்த செடியை பார்த்தப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிது, பூ அழகாக இருந்ததுங்களா, அதனால திருப்பி ஒரு ரெட் ரோஸ் செடி வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த ரெண்டையும் மாற்றி வைக்கிறதுக்கு இன்னும் மழை நல்லா வந்தால் தான் மாற்றி வைக்க முடியுங்க. இது நம்ம கேட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த எல்லோ அலமண்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இதில் கோல்டன் ட்ரம்பெட், எல்லோ ட்ரம்பெட் பூ அப்படின்னு நான் கூகுளில் பார்த்தேன். இந்த பூ வந்து ஒரு வாரத்துக்குனாலும் வாடாமல் இருக்குங்க. நம்ம கேட்டு மேலே நம்ம ஏற்றி விட்டுருக்கோம், சூப்பராக இருக்கும். முன்னாடி எப்போவுமே வந்து இந்த எல்லோ கலர் பார்த்தா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு ஒரு கூலாக ப்ளசண்ட்டாக அந்த மாதிரி ப்ளூ, எல்லோ, க்ரீன் எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல ஃபீல் வரும். தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெயின் லில்லி ரொம்ப நாளாக அப்படியே இருந்ததுங்க. சட்டுன்னு பார்த்தா திடீர்னு நிறைய குட்டி குட்டி மொட்டு வச்சு ஒரு பத்து பூக்கு பூத்துட்டு இருந்தது. பார்க்க இந்த பிங்க் கலர் ரெயின் லில்லி அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த ரெயின் லில்லியை விட எனக்கு என்னவோ அதோட மொட்டுக்கு பார்க்குறதுக்கு தான் அழகாக இருந்ததுங்க. திடீர்னு ஏதோ ஒரு ஒரு கலர் பேனாவோ இல்லை ஒரு ப்ரஷ்ஷு நீட்டிகிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், எனக்கு அந்த மாதிரி தான் வந்து தோணுச்சு அதோட மொட்டை பார்க்கும்போது. உள்ளுக்குள்ளே ஒரு கலர் செடி வந்து ரெயின் லில்லியை விட பெருசாக தான் வந்திருக்கு. இருந்தாலும் வந்து ரெயின் லில்லி சூப்பராக வந்து பூக்கள் விட்டுருக்குங்க. மழை வந்து ஒன்றும் பெருசாக வரல, லேசாக தூறல் தான் தூறிட்டு கிடந்தது. ஆனால் பார்த்திங்கன்னா பூ பூத்துருக்கு. இந்த வ மாதம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு சூப்பராக வந்து பழம் அறுவடை கொடுக்கறது யார் அப்படின்னா நம்ம தோட்டத்தில் இருக்கிற செரி செடிங்க. பார்படாஸ் செரி இது. நிறைய பழங்கள்ங்க, அவ்வளோ பழங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். புளிப்பு பிரியர்களுக்கு இது ஒரு செம டேஸ்டான பழம். நான் வந்து இதை வச்சு மேக்ஸிமம் வந்து சாப்பாடு தாளிச்சாச்சு, அப்புறம் வந்து ரசம் வச்சாச்சு, செரி ஜூஸ் போட்டு குடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணியாச்சு. அப்புறம் சும்மாவும் சில நேரம் அப்படியே உப்பு மிளகாத்தூள் தொட்டு சாப்பிட்ருக்கோம். இந்த மாதிரி நிறைய வந்து செடியில் என்னென்ன ரெசிபிஸ் எல்லாம் பண்ணலாமோ அதெல்லாமே பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. யாராவது கொடுக்குறேன்னா ஐயோ வேண்டாம் புளிக்கும் அப்படிம்பாங்க. அதனால் நம்மளே வந்து இதை வேஸ்ட் ஆக்காமல் சூப்பராக வந்து இதில் இருக்கிற ரெசிபிஸ் எல்லாம் வந்து ஒவ்வொன்றா அப்படியே செஞ்சு செஞ்சு சாப்பிட்டாச்சுங்க. இது எலுமிச்சம்பழத்தில் நாம் என்னென்னலாம் செய்வோமோ அந்த மாதிரி இந்த பழத்துலேயும் எல்லாமே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூகுளில் பார்த்தேன். அப்போ எலுமிச்சம்பழம் வச்சு நம்ம நிறைய செய்கிறோம் இல்லைங்களா. சில லெமன் சாதம் பண்ணுறோம், அப்புறம் ஜூஸ் போடுறோம், ஊறுகாய் போடுறோம், சாப்பாடு தாளிக்கிறோம். அப்போ அதே மாதிரி வந்துட்டு இதையும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ரெசிபிஸ் எல்லாமே நான் இதுக்கு ட்ரை பண்ணி பார்த்தப்ப சூப்பராக வந்ததுங்க. பழங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளோ முத்து முத்தாக இருக்கும். போன வாரம் நான் வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய் செடி அப்புறம் சிகப்பு வெண்டை பச்சை வெண்டை மாற்றி வச்சேன். இந்த சீசன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா மழை பெய்யணும், அப்படியே ஒரு மோடமாக இருக்கணும். ஆனால் என்னமோ தெரியலைங்க, கால சூழ்நிலையெல்லாம் மாறி போயிடுச்சு. நிறைய வந்து மாற்றங்கள், திடீர்னு வெயில் அதிகமாக இருக்குது, காற்றடிக்குது, ஆடி காற்றும் கூட அவ்வளவும் வரல, வெயில் அதிகமாக இருக்குது, லேசான தூறல், அப்புறம் பார்த்திங்கன்னா மழையே சுத்தமாக இல்லை, இல்லை ஒன்றா மழை வருது அப்படிங்கிற மாதிரி நிறைய மாற்றங்கள்ங்க. அதனால செடிகளோட வளர்ச்சியிலையுமே நிறைய மாற்றம். ஆடிப்பட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதே எனக்கு தெரியல. ஒரு காய் வந்து விதைக்கு விட்டுருந்தேன். இன்றைக்கி கலர் கலரான மிளகாவும் அந்த விதைக்கு விட்டுருந்த ஒரு கத்திரிக்காவும் எடுத்தாச்சுங்க. கத்திரிக்காய் விதைகள் நம்ம மு வெளியே வாங்குறதே கிடையாது. நம்ம வந்து இருக்கிற ஒரு ஒரு காயிலிருந்து விதையை எடுத்து வச்சு தான் நம்ம கத்திரிக்காய் மாற்றி வச்சு நாற்று வச்சுட்டு காய்கள் எடுக்கிறோங்க. இன்றைக்கி வந்து இந்த லில்லி கொஞ்சம் வெயில்னாலே என்னமோ ஒரு மாதிரி டார்க் பிங்க்லேருந்து இந்த மாதிரி பிங்க்காக இருந்தது. அடீனியமோட பிங்க்கு வெளுத்து போயிட்டு ஒரு பூ கிடச்சிதுங்க. இது தோட்டத்தில் வந்து பக்கத்தில் ஒரு கன்றுக்குட்டி இருந்தது. அது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் இருந்தது முதல்ல நான் எடுத்து வச்சுருந்தேன். சோளக்கருதுகளும் சூப்பராக அப்போ வந்து வந்திருந்தது. இதையெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. வெள்ளை சோளத்தட்டு. அப்போ இது வந்து முத்திர முத்தி அறுவடை ஸ்டேஜில் தாங்க இருக்குது. இதை வந்துட்டு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்ம தோட்டத்துக்கு பக்கத்தில் எடுத்து வச்சுருந்தேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட ரோஸ் செடிகள் எல்லாமே ஓரளவுக்கு இந்த வெயில் சீசனில் பூச்சி தாக்கத்தில் அப்படின்னு சொல்லி தான் சுற்றிட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா இந்த நாட்டு ரோஸ் இன்னும் எவ்வளவோ பெருசாக வந்து பூக்கணும். ஆனால் இந்த தடவையும் குட்டி குட்டியாக தான் பூக்குது. காரணம் என்னென்னா நிறைய பூச்சி தாக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். நானும் ரெண்டு மூணு தடவை மீன் அமிலம் அப்புறம் ஒரு ஆர்கானிக் பூச்சி விரட்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடிஷியாவில் வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாமே கொடுத்து பார்த்தாச்சுங்க. ஆனால் ஒன்றும் பெருசாக வந்த மாற்றம் இல்லை. இந்த பக்கம் ஒரு ஆரஞ்சு ரோஸ் பூத்திருந்ததுங்க. இது வேணால் நல்லா பெருசாக வந்து சூப்பராக பூத்திருந்தது. நடுவில் மொட்டும் இருந்தது. இருந்தாலும் நான் ரொம்ப பெருசாக விரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடியே எடுத்துட்டு அப்புறம் அந்த ஒரு அல்லிப்பூ பூத்திருந்தது இல்லைங்களா, அதையும் எடுத்துட்டேன். ஏன்னா சாமிக்கு ரோஸு, அல்லிப்பூ, அப்புறம் வந்து சங்குப்பூ, அப்புறம் பன்னீர் ரோஸில் கொஞ்சம் விட்டுருந்ததுங்க. பந்தல் எல்லாமே காலி ஆயிடுச்சு. இந்த ஆடிப்பட்டத்துக்கு நம்ம புது பந்தல் தான் போடணும். ரெண்டு மூணு பன்னீர் ரோஸ், லைட் ரோஸ், அப்புறம் ஆரஞ்சு கலர் ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ரோசஸ் வந்து கிடச்சிதுங்க. ஆனால் ரோஸ்க்கு கண்டிப்பாக நம்ம உரம் வைக்கிற சூழ்நிலையில தான் இருக்கோம். பூக்கள் எல்லாம் சின்னதாயிடுச்சு. ஒவ்வொரு பூவும் கையகலம் விட்டுட்டு இருந்தது பார்த்திங்கன்னா இப்போ கம்மியாக குட்டியாக தான் விடுது. அடுத்த நாளும் வந்து நம்மளுக்கு எப்பவும் போல் நிறைய செடி பழங்கள் பழுத்திருந்ததுங்க.
பழுத்திருந்த செடிகள் மட்டும் நல்லா பார்த்து எடுத்துட்டேன். இன்றைக்கி என்னாச்சு அப்படின்னா எல்லா செடி பழங்கள்லேயும் லேசாக வந்து காம்பு கிட்ட கொஞ்சம் வெள்ளை பூச்சிகள் வர ஆரம்பிச்சிருந்தது. அதனால் நிறைய எறும்பு வந்து செடி ஃபுல்லாக ஊறி ஓடிட்டு இருந்தது. எறும்பு ஓடுது அப்படின்னாலே நம்ம தெரிஞ்சுக்கணுங்க, செடியில் வந்து ஒன்றா அசுமினியோ இல்லை வெள்ளைப்பூச்சியோ வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா கண்டிப்பாக கட்டெரும்போ இல்லை வந்து கடிக்கிற எறும்போ வந்து ஊறாது. இன்றைக்கி நான் எடுக்க எடுக்கவே பார்த்திங்கன்னா நிறைய எறும்பு ஊறிட்டு இருந்தது. அப்போ தான் நான் பார்த்தப்போ காம்பு பகுதியில் வந்து வெள்ளை பூச்சிகள் நிறையவே வர ஆரம்பிச்சிருந்தது. இது வந்துருச்சுனாவே பழத்தை வந்து பாதிக்கும். நம்ம ஒன்று எறும்பு மருந்து இல்லைன்னா ஏதாவது மீன் அமிலம் இல்லைன்னா பஞ்சகவ்யா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்கணும். நான் சொன்ன மாதிரி பாருங்கள், எவ்வளோ சூப்பரான பழம். ஆனால் அதோட காம்பு பகுதியில் அவ்வளோ அசிங்கினி பூச்சி, வெள்ளைப்பூச்சி. இப்படியே வர ஆரம்பிச்சிருச்சுன்னா இனி பழங்களோட அளவு குறைய ஆரம்பிச்சிரும். நம்ம வந்து கண்டிப்பாக இதை பார்த்து கண்ட்ரோல் கொண்டு வரல அப்படின்னா செடி பழங்கள் நம்ம சாப்பிட முடியாது. நல்லாவே வந்து பூச்சி அரிக்க ஆரம்பிச்சிரும். இதை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பறித்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து எப்போ போல் கத்திரிக்காய் அறுவடைகள் இருக்கா அப்படின்னு பார்க்க தான் போனேன். இப்போ வந்து தோட்டம் ஓரளவுக்கு செடிகள் எல்லாமே காலி ஆயிடுச்சு. நம்ம தக்காளி, அப்புறம் சிகப்பு வெண்டை, அவரைக்காய், பச்சை வெண்டை, அப்புறம் இன்னும் ஒரு சில செடிகள் நம்ம எவ்வளோ வச்சுருந்தோம் இல்லைங்களா, பாலக்கீரை, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம அறுவடைகள் முடிச்சிட்டோம். அப்புறம் மிதிப்பாகல், இந்த மாதிரி நிறைய சிறகவரை எல்லாமே முடிச்சிட்டோங்க. இனி வர்ற நாட்களில் வந்து நம்ம ஆடிப்பட்டத்துக்கு எல்லாமே நாற்றுக்கள் போட்டு விட்டால் தான் நம்மளுக்கு வந்து காய்கள். இப்போ இருக்கிற அந்த நம்மளோட வயசான செடிகளில் தான் நம்ம ஒன்று ரெண்டு எடுத்துகிட்ருக்கோம். கத்திரிக்காய்கள் அப்படியே வந்து வந்துட்டுருக்கு. ஏன் வந்து இதை காய்களோட தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் வந்துடும். நம்ம ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்தா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு சாம்பாரை வச்சிடலாம். கடைசிக்கு வந்து ஒரு கத்திரிக்காய் ஒன்று ரெண்டு இருந்தால் கூட தக்காளி உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு கடைஞ்சி சட்னி பண்ணிடலாம். ஏதாவது ஒரு வகையில் நம்ம அதை யூஸ் பண்ணலாம். அதனால் இருக்கிற கத்திரிக்காய்களெல்லாம் இன்றைக்கி தேடி எடுத்துட்டேன். சொல்லப்போனால் கத்திரிக்காய்களுக்கும் ஒரு லேசாக ஒரு ஒரு கருப்பு கருப்பாக வந்து வெள்ளை கத்திரிக்காய்கள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ரொம்ப விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதையும் பாதிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடியே இருக்கிற கத்திரிக்காய்கள் தேடி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வீட்டில் நாங்கள் போன வாரம் கொஞ்சம் பலாப்பழம் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதில் வந்து பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு உரிச்சு எடுத்து கொட்டைகளெல்லாம் அதோட விதைகளெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பலாக்கொட்டையும் நம்ம கத்திரிக்காவும் சேர்ந்து பொரியல் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். ஆனால் பலாக்கொட்டை கொஞ்சம் கேஸ்ட்ரிக் அப்படிங்கிறதுனால நம்ம இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும்.
இந்த பக்கம் நம்மளோட குண்டு பச்சை கத்திரிக்காய் இருக்குங்க. நம்மளோட இந்த இலந்த பழ மரம் தான் இப்போ வந்து டாப்பாக இருக்குது. நிறைய காய்கள் வச்சுருக்குங்க. காய்கள் நல்லாவும் பெருசாகிட்டுருக்கு. அதுலேயும் கட்டெரும்புகள் ஊறுது. ஆனால் வந்து இவ்வளோ பெரிய மரத்துக்கு நம்ம எந்த மருந்தும் அடித்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு ரெண்டு மழை விசையாக வந்தது அப்படின்னா அந்த மழையோட ஃபோர்ஸில் வந்து அந்த பூச்சிகள் அடிச்சுட்டு போயிடும் அப்படின்னு நானும் பார்க்குறேன். ஆனால் லேசான கொசுத்தூறல் மாதிரி வருதுங்க, அப்புறம் நின்றுது. பெரிய மழை ஒன்றும் வந்த பாடு இல்லை. இன்றைக்கி குண்டு பச்சை கத்திரிக்காயெல்லாம் பொறிக்கும் போதே கீழே விழுந்து விழுந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா சைஸ் ரொம்ப பெருசாக இருந்ததுனால காய்கள் வந்து கையிலே வைக்க முடியல. ஓரளவுக்கு காய்கள் நல்லாவே இருந்தது. குட்டி அந்த மாற்றி வச்ச செடிகள்லேயும் ப பச்சை மிளகாய்கள் கொஞ்சம் விட ஆரம்பிச்சிருச்சு. சரி, நம்மளுக்கு பச்சை மிளகாய் எப்படி சட்னி ஏதாவது அரைக்க தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துட்டேங்க. இந்த இன்றைக்கி வந்து எல்லா வகையான கத்திரிக்காய்கள் கொஞ்சம் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. அப்புறம் ரெண்டு மூணு பச்சை மிளகாய் கிடச்சிதுங்க. இதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்து அந்த சைடு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தம்பட்டை அவரை தான் இருக்கும். அப்புறம் காராமணி வந்து இப்போ ஒரு செடி தானாகவே வந்தது. நானும் அது அப்படியே விட்டுட்டேன். கொழுந்து மட்டும் கிள்ளி கிள்ளி விட்டேன். காராமணி பொறுத்த வரைக்கும் நம்ம எ நல்லா நுனி கொழுந்த கிள்ளி கிள்ளி விட்டோம்னா நிறையா வந்து பிரான்ச் வந்து காய்கள் விடும். இன்றைக்கி நம்மளுக்கும் அது போல் தான் ஒரு கை அளவுக்கு விட்டுருக்குங்க. அதில் வந்து கொஞ்சம் காய்களும் முத்தி போச்சு, அதாவது விதைக்காகிற மாதிரி ஆயிடுச்சு. நான் அதை விட்டுருக்கேன் அப்படியே. சரி, அதுவே வெடித்து கீழே விழுகும்போது புது செடிகள் நாற்றுக்கள் அங்கேயே வந்துடும், நம்ம எடுத்து மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு வந்து பருப்பு நல்லா காராமணி விதையான மாதிரி இருக்கிறதையும் எடுத்துட்டேன். அதை உரிச்சிட்டு வந்து நம்ம ஏதாவது அரைச்ச குழம்பு பண்ணும்போது உள்ளே போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் முத்தின காராமணி வந்து கிடச்சிது. அதை வேஸ்ட் பண்ணாமல் சூப்பராக வந்து எடுத்தாச்சுங்க. ரொம்ப முத்துனதை எடுக்கவே இல்லை, அதுவே வெடித்து விழுகட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டுருக்கேன். பாருங்கள், ஒரு கை அளவுக்கு சூப்பரான பச்சை காராமணி வந்து எடுத்துட்டேன். கத்திரிக்காய் கூட இதுவும் சேர்ந்து இன்றைக்கி கிடச்சிதுங்க. அவ்வளோதான். அடுத்தது வந்து தோட்டத்தில் இனி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தம்பட்டை அவரைகள் கொஞ்சம் இருக்கும். அது வந்து எந்த அளவுக்கு முத்தி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ரெண்டு தம்பட்டை அவரை வந்து நான் இந்த பக்கம் விதைக்காக விட்டுருந்தேன். காய் சூப்பராக காஞ்சி போச்சுங்க. விதைகள் வந்து அப்படியே உருட்டு உருட்டாக கையில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே விட்டால் அதுவே வந்து வெடித்து கீழே விழுந்துரும். விதை எங்கே போய் விழுகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. இன்றைக்கி கத்திரிக்கோலும் எடுத்துகிட்டு வரல, கையிலேயே அப்படியே வந்து பிச்சை எடுத்தாச்சு. ரெண்டு ரெண்டு தம்பட்டை அவரை நல்லா ஜல ஜலன்னு வந்து அந்த விதை சத்தம் கேட்குதுங்க. ஏதோ ட்ரம்ஸ் அடிக்கிற குச்சி மாதிரி, கத்தி பீன்ஸுன்னு தான் இதை சொல்லுவாங்க, ஸ்வாடுனா கத்தி அப்படின்ட்டு.
அது மாதிரி தாங்க இது இருக்குது. உடைக்க ட்ரை பண்ணால் உடைக்கவே முடியலைங்க, சரியான கெட்டி இருந்தாலும் சரி கொஞ்சம் முறித்து உங்களுக்கு விதைகள் எப்படி இருக்குன்னு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக உடைச்சேன். உடைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாக மொட்டு மொட்டாக வந்து விதைகள் இருந்தது. நான் இதுக்கு முன்னாடி இன்னொரு காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு காய் விட்டுருக்கேன். சரி, யாராவது நம்ம நண்பர்கள் கேட்டால் கூட நம்ம வந்து இந்த ஸ்வாட் பீன்ஸு, இந்த தம்பட்டை அவரை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதைகள் தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு யாராவதுக்கு விதைகள் வேணும் அப்படின்னாலும் நம்ம இதுக்கு முன்னாடி கேசவர்த்தினி செடி வேணுமா, மல்பெரி கட்டிங்ஸ் வேணுமா அப்படின்னு நிறைய வீடிங்ஸ் வீடியோஸ் போட்டிருப்போம், ஷார்ட்ஸு. அதில் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். நீங்கள் அது வழியாக கூட நம்மக்கிட்ட இருக்கிற விதைகளெல்லாம் வாங்கிக்கலாம். கத்திரிக்காய் விதை, அப்புறம் வந்து இந்த தம்பட்டை அவரை விதை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பாருங்கள் நம்ம கூடை நிறைஞ்சிருச்சு. நான் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். இதுக்கு முன்னாடி வந்துட்டு இருக்கிறத பறித்து வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் பறிச்சாச்சு. இனி ஸ்கூலுக்கு கிளம்ப வேண்டியதாங்க. சூப்பராக ஒரு கூடை அளவுக்கு ஹார்வெஸ்ட் எடுத்தாச்சு.
இன்றைக்கி நம்ம தோட்டத்து பூக்கள் தான் பார்க்குறோங்க.
அடுத்த நாளும் நம்மளுக்கு அதே மாதிரி சூப்பராக ஒரு லைட் கலர் ரோ அல்லிப்பூ விட்டுருந்தது.
அழகான லைட் பேபி பிங்க் லில்லி பூ, அப்புறம் வந்து சூப்பரான dark pink adenium, light pink dark pink அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு ரோஸ் வெரைட்டி, அப்புறம் பட்டன் ரோஸ், சூப்பரான ஒரு டார்க் ஆரஞ்சு கலரில் வந்து ஒரு ஒரு ஊட்டி ரோஸ் வெரைட்டி சேர்ந்த ஒரு ரோஸுங்க.
adenium பூக்கள் சூப்பராக டார்க் கலராக இருக்குதுங்க. எப்பவும் போல் நம்மளோட இந்த பூக்கள் வந்து ஒன்று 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 வந்துட்டே தான் இருக்குது. கொஞ்சம் வந்து கம்மி தான், ஆனால் வந்து நம்மளோட தேவைக்களவாக பூக்கள் விட்டுட்ருக்குது.
கட் பண்ணவே முடியல, காம்பு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்ததுங்க.
மறுபடியும் விட்டிருந்த பூக்களையும் எடுத்தாச்சுங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த லில்லியை சாமிக்காக நான் பறித்து எடுத்துக்கிட்டேன்.
எப்பவும் போலவே வந்து நம்மளோட சங்குப்பூவும் நிறைய வந்து விட்டுருக்கு.
இந்த பக்கம் நல்லா வயலட் கலர் ஃபேமிலி, அப்புறம் லைட் பிங்க்கில் பன்னீர் ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வந்திருந்ததுங்க.
பன்னீர் ரோஸ் டெய்லியுமே ரெண்டு மூணு அப்படிங்கிற மாதிரி விட்டுரும்.
இந்த பேபி பிங்க் ரோஸ் ரொம்ப ஃபேடாகி விழுந்துருச்சு.
இன்றைக்கும் அதே மாதிரி தாங்க இருக்குது.
அப்புறம் வந்து டபுள் ஷேடு வந்து பட்டன் ரோசஸ் ஆரஞ்சு கலர்னு சொல்லிட்டு இன்றைக்கி கலர் கலரான பூக்கள் கிடச்சிதுங்க.
இந்த ஆரஞ்சு ரோஸும் அதே மாதிரி தான், முதல் நாள் அளவுக்கே அடுத்த நாளும் நம்மளுக்கு பூத்திருந்தது. அதையும் பறித்து எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட பப்பாளி மரம். எனக்கும் பப்பாளிக்கும் ஒரு ராசியே இல்லைங்க. எத்தனையோ பப்பாளி மரம் வச்சாச்சு, வந்து காய் விட்டு கீழே பழுக்கிற ஸ்டேஜுக்கு கீழே விழுந்துரும், மரம் காஞ்சிரும். இந்த தடவையும் அதே மாதிரி தான் ஆச்சுங்க. நிறைய வீணாக போச்சு, மரம் மொட்டையாக காஞ்சிருச்சு. கடைசியாக ஒரு பழம் இருந்தது, மொட்டை மரத்துலேயும் ஒரு பழம் நிற்கிதே, சரி இதை எடுத்துகிட்டு போய் பார்க்கலாம், எப்படி பழுக்குமா டேஸ்ட்டாக இருக்குமான்னு தெரிலங்க. ஆனால் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு மறுபடியும் குண்டு குண்டாக செடிகள் பழுத்திருந்தது. போன இதில் சொன்னேன் இல்லைங்களா, வெள்ளைப்பூச்சி தாக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி விடும்போது நல்லா ஃபோர்ஸாக வந்து செடியோட எல்லா பிரான்ச்சஸ்லேயும் படுற மாதிரி தான் தண்ணி விட்டேன். ஏன்னா வந்து வெள்ளைப்பூச்சிகள் வந்து வேகமான தண்ணி பீச்சி அடிக்கும்போதே ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா போன தடவை அப்படி விட்டதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து வெள்ளைப்பூச்சிகள் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்ததுங்க. நிறைய பழங்கள் கீழே விழுந்திருந்தது. அணிலுக்கு இந்த பழம் பிடிக்காதுங்க, மல்பெரினா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மல்பெரி ரொம்ப இனிக்கும். அதனால் நம்மளுக்கு முன்னாடி ஓடி வந்து மல்பெரி பறிச்சுட்டு போவோம், பறித்து சாப்பிடுவோம். ஆனால் இந்த செரி பழங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு அவ்வளோவா எடுத்துகிட்டு போகிற மாதிரி தெரியல, எடுத்துகிட்டே போகிறதில்ல அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் பழங்கள் அப்படி அப்படியே இருக்கும், கீழே விழுந்தாங்க கூட எடுத்துகிட்டு போகாது போல்.
நம்ம தோட்டத்தில் இருக்கிற ரஸ்தாளி தாறு சூப்பராக வந்து முத்திட்டு வருதுங்க. நான் வந்து வாழைத்தார் அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லி தருவேன். கடைக்காரங்க மாதிரி ஒரு தாரை ஃபுல்லாக அப்படியே வெட்டி நாம் வந்து பழுக்க வச்சோம்னா இத்தனை பழமும் ஒரே நேரத்தில் நம்மளால் சாப்பிட முடியாது. நான் வந்து ப்ரீ முன்னாடி இருக்கிற என்னோடய வீடியோ ஷார்ட்ஸ்லலாம் ரஸ்தாளி தார் வெட்டும்போது போட்டிருப்பேன். ஒவ்வொரு சீப்பாக எடுத்துகிட்டு நம்ம பழம் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. அப்போ என்னாகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து தாரில் இருக்கும்போது முத்தாது, மெதுவாக தான் முத்தும். நம்ம ஒவ்வொரு சீப்பை வந்து முடிச்சுட்டு முடிச்சுட்டு அடுத்தடுத்த சீப்பை எடுத்துக்கலாம். அப்போ வாழைப்பழம் ஃபுல்லாமே நம்மளுக்கு வீணாகாமல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வெளியே நம்ம கடையிலேருந்து வாங்க வேண்டாம். ஒரு மாதத்துக்கே நம்மளுக்கு வந்து பழம் இருக்கும். இது மாதிரி தான் நான் முன்னாடி ஷார்ட்ஸில் எடுத்திருப்பேன். உங்களுக்கு வந்து எதாவது ஐடியா வேணும்னா நீங்கள் முன்னாடி என்னோடய ரஸ்தாளி தார் அறுவடையில் போய் பார்த்தீங்கன்னா அப்படி எப்படி நான் எடுத்திருப்பேன் அப்படிங்கிறது இருக்கும். இந்த சைடு இருக்கிற செடிகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய களைகள் வந்து வந்திருந்தது. இப்போ மருந்து அடித்த பின்னாடி கண்ட்ரோல் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நான் வந்து மத்தியான நேரத்துலேயே வந்தேன். எதுக்கு அப்படின்னா எனக்கு கொஞ்சம் மூலிகைகள் தேவைப்பட்டதுங்க. அதாவது கேசவர்த்தினி, அப்புறம் வந்து இதுவும் சில கரிசலாங்கண்ணி, அப்புறம் வந்து கொஞ்சம் கீரைகள். ஏன்னா நம்ம க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடியே வந்து எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி நல்ல மணத்தக்காளி கீரை அங்கங்கே வந்து வந்திருந்தது. ஒரு ஒரு நாலஞ்சு செடி நல்லா பெருசாகவே இருந்ததுங்க. ஒரு கட்டை எடுத்துகிட்டு நம்ம அதை க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் நேரம் அவசரத்தில் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியான நேரத்துலேயே வந்துட்டு மணத்தக்காளி கீரை ஃபுல்லாக எடுத்துட்டேங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான மணத்தக்காளி கீரை சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் கையில் வச்சுருக்கிறது மணத்தக்காளி கீரை சாப்பிட்றது நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. நோய் எதிர்ப்பு சக்திக்கு, வாய் புண்ணு, வயிற்றில் இருக்கிற புண்ணு, குடல் புண்ணு நல்லா சுத்தமாக சரியாக்கும். வந்து கண்டிப்பாக நம்ம வாரத்தில் ஒரு நாள் வந்து மணத்தக்காளி கீரை சாப்பிட்லாம். அப்புறம் மறுபடியும் அந்த பக்கம் இந்த பக்கம் நல்லா வந்துட்டு தேடி எடுத்துட்டேன். அப்போ பார்க்கும்போது ஒரு இந்த ஊதா நூல்கோல் ரொம்ப நீளமாக முத்தி போய் கிடந்தது. சரி, இதையே கட் பண்ணி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வீச மனசு இல்லைங்க. நம்ம தோட்டத்தில் வந்தது அப்படிங்கிறதுனால பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி வீட்டுக்கு போயிட்டு வெட்டி பார்க்கும்போது சூப்பராக தான் இருந்ததுங்க. இலசாக தான் இருந்தது. நல்லா முத்தின மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த ஊதா நூல்கோலையும் எடுத்துட்டேன். அடுத்தது வந்து நாட்டு ரோஸ் எப்பவும் போல் பூத்துட்டே தான் இருக்கும். சரி, சாயந்தரத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாட்டு ரோஸ் எடுத்தாச்சு. பூக்க பூக்கிறது வந்து கம்மியாக சின்னதாக இருந்தாலும் நிறைய வந்து பூக்குங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து இந்த மணத்தக்காளி கீரையும் இந்த ரோஸும் அப்புறம் அந்த நூல்கோல் அதை பார்க்காமையே விட்டாச்சுங்க. ரொம்ப நீளமாக முத்தி போயிருச்சு.
இருந்தது எல்லாமே வந்து எடுத்துட்டேன். இந்த ஒரு அஞ்சாறு நாட்டு ரோஸும் எடுத்தாச்சுங்க. இன்றைக்கோட அறுவடை பார்த்திங்கன்னா ஊதா நூல்கோல் ஊதா நூல்கோல் அப்புறம் நாட்டு ரோஸ், ஒரு பப்பாளி, செர்ரி இதெல்லாமே எடுத்தாச்சுங்க. அடுத்தது வந்து மணத்தக்காளி கீரை ஒரு கட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கோட அறுவடை. இன்றைக்கோட அறுவடைகளை எடுத்துகிட்டு இனி கிளம்ப வேண்டியிருந்தாங்க. அடுத்த நாள் வந்து இனி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.